அகிலம் நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய தலைப்புச் செய்திகள். அல்-அக்ஸா மருத்துவமனையில் பத்திரிகையாளர்களின் கூடாரத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதலை உலக சுகாதார ஸ்தாபனம் கடுமையாக கண்டித்துள்ளது. உலக சுகாதார அமைப்பின் தலைவர் டெட்ராஸ் அதோனம் கெப்ரோல் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இஸ்ரேலிய இராணுவம் முற்றத்தில் உள்ள ஊடகவியலாளரின் கூடாரத்தை குறிவைத்த போது ஐக்கிய நாடுகள் அமைப்பின் குழு அல்-அக்ஸா மருத்துவமனை வளாகத்தில் இருந்தது. 4 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள் மற்றும் 17 பேர் காயமடைந்துள்ளார்கள். ஆனால் WHO பணியாளர்கள் மருத்துவ தேவைகளை மதிப்பிடுவதிலும் வடக்கு காசாவுக்கு அனுப்புவதற்கு இன்குபேட்டர்களை சேகரிப்பதிலும் இருந்தவர்கள். இவ்வாறான மனிதாபிமான பணிகளை மேற்கொண்டவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் முற்றிலும் மிலேச்சத்தனமானவை. நோயாளிகள், சுகாதார பணியாளர்கள் மற்றும் மனிதாபிமான பணிகளின் பாதுகாப்புக்கு நாங்கள் மீண்டும் அழைப்பு விடுக்கின்றோம். மருத்துவமனைகள் மீதான தாக்குதல்கள் மற்றும் இராணுவமயமாக்கல் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள் மதிக்கப்பட வேண்டும் என்று டெட்ரோஸ் அதனம் குறிப்பிட்டுள்ளார். ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் மற்றும் போர் நிறுத்தத்திற்கு இணங்குமாறு நாம் அனைவரையும் வலியுறுத்துகின்றோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலில் உடனடியாக போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யப்பட வேண்டும். காசாவில் பிடிக்கப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுதலைக்கு ஒப்பந்தம் செய்யப்பட வேண்டும். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பதவி விலக வேண்டும். உடனடியாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்து ஆயிரக்கணக்கான மக்கள் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலிய நகரங்களில் திரண்டிருப்பதால் மிக பெரும் சிக்கல் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசுக்கு ஏற்பட்டுள்ளது. நேற்றைய தினம் இரவில் ஆயிரக்கணக்கான மக்கள் வீதிகளில் அணிவகுத்தவாறு பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியவாறு மிக பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். உடனடியாக தேர்தலை நடத்த வேண்டும் எனவும் பெஞ்சமின் நெதன்யாகு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஆர்ப்பாட்டங்கள் ஜோர்டானில் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் பாதுகாப்பை பேணுவதாக ஜோர்டான் அரசு உறுதியளித்துள்ளது. ஜோர்டான் அரசின் முகநூல் பதிப்பில் வெளியிடப்பட்ட அறிக்கையில், ஜோர்டானிய பொது பாதுகாப்பு இயக்குநரகம் ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ச்சியாக அதிகரிக்கும் போது அதில் அதிகரித்த குழப்பம் மற்றும் வன்முறைகள் இடம்பெறலாம் எனவும் பாதுகாப்பு மற்றும் குடிமை அமைதி பராமரிக்கப்படுவதை உறுதி செய்ய தாம் செயல்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளது. ஜோர்டானிய குடிமக்கள் தங்கள் கருத்துக்களை சட்டத்தின்படி வெளிப்படுத்த அனுமதிக்கும். சட்டம் மற்றும் ஒழுங்கை நடைமுறைப்படுத்துவதிலும் பாதுகாப்பு பணியாளர்களுக்கு எதிராக செயலிலோ அல்லது வார்த்தையிலோ அத்துமீறல் அல்லது தூண்டிவிட முயற்சியும் எவருக்கும் எதிராக நாங்கள் அதை செயல்படுத்துவதில் மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுப்போம் என்றும் ஜோர்டானின் பொது பாதுகாப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. தனது பணியை தாங்கள் தொடர்ச்சியாக செய்வதற்கு தயாராக இருப்பதாகவும் சமீபத்திய நாட்களில் ஆயிரக்கணக்கான எதிர்ப்பாளர்கள் அம்மானில் உள்ள இஸ்ரேலிய தூதரகத்துக்கு வெளியே கூடி இஸ்ரேலுடனான ஜோர்டானின் சமாதான உடன்படிக்கையை நிறுத்த கோரியுள்ளார்கள். பாதுகாப்பு படையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியும் கைது செய்தும் ஆர்ப்பாட்டங்களை கலைத்து வரும் சூழ்நிலையில் மக்கள் போராட்டம் இன்னும் வீரியமடைந்துள்ளது. பாதுகாப்பு படையினரின் தாக்குதலில் பல போராட்டக்காரர்கள் காயமடைந்திருப்பதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
இஸ்ரேலிய இராணுவ நிலைகளை குறிவைத்து கிஸ்புல்லா நடத்திய மிக கடுமையான ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய கண்காணிப்பு நிலைகள், உளவு மையங்கள் மற்றும் உளவு உபகரணங்கள் பலவும் முற்றாக சுக்குநூறாக்கப்பட்டிருப்பதாக கிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. கிஸ்புல்லாவின் ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள செய்திகளின்படி மறுசீரமைப்பு உபகரணங்கள் பல சேதப்படுத்தப்பட்டுள்ளன. நேற்று பிற்பகலிலும் இரவு வேளைகளிலும் இஸ்ரேலிய நிலைகள் மீது நாங்கள் கடுமையான தாக்குதலை அல் மனாராவிலும் அல் ஆலம் தளத்திலும் நடத்தியிருக்கின்றோம். இராணுவ வீரர்களை ஏவுகணை மூலம் குறிவைத்து நேரடியாக தாக்கியதாக கிஸ்புல்லா கூறுகின்றது. லெபனானில் இருந்து 8 தாக்குதல்கள் நேற்று நடத்தப்பட்டதாகவும் புதிதாக உருவாக்கப்பட்ட அல்லது இஸ்ரேலினால் பொருத்தப்பட்ட உளவு கருவிகளை குறிவைத்து மற்றொரு தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும் கிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. கிஸ்புல்லாவின் இந்த தள தாக்குதலில் அல் ஜர்தாவில் இருக்கக்கூடிய தளங்களும் அழிக்கப்பட்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. வடக்கு இஸ்ரேலில் உள்ள அடாமிட் குடியேற்றத்தில் உள்ள இஸ்ரேலிய சிப்பாய்களின் குழுவை குறிவைத்து எல்லைக்கு அருகில் உள்ள வீரர்கள் பயன்படுத்தும் கட்டிடத்துடன் சனிக்கிழமையன்றும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டதில் கட்டிடத்தில் இருந்த பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதாக கிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. கிஸ்புல்லாவின் முக்கிய தளபதி இஸ்மாயில் அல் ஜீனன் இஸ்ரேலிய தாக்குதலில் வீரமரணம் அடைந்திருப்பதாக கிஸ்புல்லா உறுதிப்படுத்தியிருக்கின்றது. அதன் டெலிகிராம் சேனல் மூலம் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் அந்த குழு இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. அதன் போராளிகளில் முக்கிய தளபதியாக இருந்த இஸ்மாயில் அலி அல்ஜெயின் தியாகி கிஸ்புல்லா தனது போராளிகள் எங்கே எப்போது கொல்லப்பட்டார்கள் என்பதை மிக தெளிவாக குறிப்பிட்டு வரும் சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிரான தாக்குதலில் கிஸ்புல்லாவின் டேங்கி எதிர்ப்பு ஏவுகணை பிரிவின் தளபதி என்று இராணுவம் கூறும் அல் ஜெயின் அவர்கள் தெற்கு லெபனான் கிராமத்தில் இஸ்ரேலிய விமானப்படை கார் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் கொல்லப்பட்டதாக தெரிவித்துள்ளது. குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்து வந்திருக்கக்கூடிய இந்த இஸ்மாயில் அல் ஜூனின் மரணம் மேலும் நிச்சயமாக எமது போராளிகளுக்கு உத்வேகத்தையும் இஸ்ரேல் மீதான தாக்குதலையும் இன்னும் வீரியப்படுத்தும் எனவும் இஸ்மாயில் அல் ஜீனின் தாக்குதலுக்கு நிச்சயமாக பழி தீர்க்கப்படும் எனவும் கிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. கம்போடியாவுக்கு வேலை தேடிச் சென்ற 250 இந்தியர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இவர்கள் போலி வேலை வாங்கித் தருவதாக ஏமாற்று முகவர் மூலமாக கம்போடியாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதுடன் அவர்கள் சட்டவிரோத சைபர் குற்றச் செயல்களில் பணியமர்த்தப்பட்டுள்ளார்கள். இதுகுறித்து கம்போடியாவில் உள்ள இந்திய தூதரகத்துக்கு அங்கு மாட்டிக்கொண்ட இந்தியர்களிடமிருந்து தொடர்ச்சியாக புகார்கள் அனுப்பப்பட்டுள்ளன. இதையடுத்து கம்போடியாவில் உள்ள இந்தியர்களும் மோசடி கும்பல் குறித்த தகவல்கள் வெளியுறவுத்துறை அமைச்சகம் மற்றும் இந்திய தூதரகம் மூலம் பலமுறை வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த 3 மாதங்களில் 75 பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அங்கு சிக்கியுள்ள இந்தியர்களை மீட்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கம்போடிய அதிகாரிகளுடன் இணைந்து போலி முகவர்களை கண்டுபிடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
சிரியாவில் நேற்று இரவு ஷாப்பிங் செய்வதற்காக அதிகளவு மக்கள் கூடியிருந்த போது மிக கடுமையான குண்டு வெடித்ததில் 7 பேர் சம்பவ இடத்திலேயே உடல் சிதறி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரமலானை முன்னிட்டு விரதம் முடித்துவிட்டு இரவில் ஷாப்பிங் செய்வதற்காக மக்கள் அதிகளவில் கூடிய போதே காரில் வைக்கப்பட்டிருந்த சக்தி வாய்ந்த குண்டு வெடித்துள்ளது. இந்த சம்பவத்தில் 7 பேர் உயிரிழந்ததுடன் 30 பேர் வரை படுகாயமடைந்துள்ளார்கள். இதுபற்றி தகவல் அறிந்து மீட்புக் குழுவினர் போலீசார் அந்த பகுதிக்கு சென்றார்கள். காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைகளுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த சம்பவத்துக்கு எந்தவொரு அமைப்பும் உடனடியாக பொறுப்பேற்கவில்லை. அமெரிக்காவின் இண்டியானா போலீஸ் நகரில் நேற்று நள்ளிரவில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட கடுமையான மோதலின் போது திடீரென துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. எப்போது மக்கள் நடமாட்டம் உள்ள வணிக வளாகத்துக்கு வெளியே இந்த சம்பவம் நடந்துள்ளது. துப்பாக்கிச்சூட்டு சத்தம் கேட்டு ரோந்து போலீசார் அங்கு விரைந்தார்கள். அதற்குள் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர்கள் தப்பி சென்று விட்டார்கள். போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வருகின்றார்கள். இந்த தாக்குதலில் 7 இளைஞர்கள் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களின் வயது 12 முதல் 17 வயது முறை இருக்கும் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளார்கள். சம்பவ இடத்துக்கு போலீசார் சென்றபோது அங்கு ஏராளமான இளைஞர்கள் திரண்டிருந்தார்கள். காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு அப்பகுதியில் உள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். இளைஞர்கள் தங்களுக்குள் ஏற்படும் பிரச்சினைகளுக்கு துப்பாக்கியால் தீர்வு காணும் சூழல் மீண்டும் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய போக்கு உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். தாக்குதலுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட துப்பாக்கிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இந்த தாக்குதல் தொடர்பாக இதுவரை ஒருவரும் கைது செய்யப்படாத சூழ்நிலையில் குற்றவாளிகளை போலீசார் தேடி வருவதாக தெரிவித்துள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.